கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நம்பிக்கையின் விதைகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். லூக்கா பதினாறாம் அதிகாரம் பத்தாவது வசனம். கொஞ்சத்திலே உண்மை உள்ளவன் அநேகத்திலும் உண்மை உள்ளவனாயிருக்கிறான், கொஞ்சத்திலே அநீதி உள்ளவன் அநேகத்தில் அநீதி உள்ளவனாயிருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்கு ஒரு நிர்வாகத்தை கொடுக்கும் பொழுது அதை நாங்கள் சரியான விதத்திலே செய்து முடிக்காதே போகும் பொழுது தேவன் அந்த நிர்வாகத்தை நம்மிடத்திலிருந்து வேறொருவருக்கு கொடுக்கிறார். நாங்கள் சரியாக பணத்தை நிர்வாகிக்க பழகாவிட்டால் அந்த காரியங்கள் வந்து நாங்கள் நீக்கப்படுவோம். ஒவ்வொரு ஆஸ்தியும் ஒவ்வொரு கிருபையும் ஒவ்வொரு ஆசீர்வாதமும் தேவன் நமக்கு தருகிறது அவருடைய ஆஸ்தியை பராமரிக்கிறதுக்கும் நிர்வகிக்கிறதுக்குமாகவே இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, இந்த பணத்தை சரியாக நிர்வகிக்க தெரியாதவர்களுக்கு ஆண்டவர் ஆவிக்குரிய வரங்களை ஆசீர்வாதங்களை நம்பி ஒப்படைக்க மாட்டார். Praise the Lord. பிரியமானவர்களே, இன்று நம்ம ஆண்டவருடைய இடத்துல ஒரு காரியத்தை கேட்போம். அதாவது எங்களுக்கு கொடுத்திருக்கிற அத்தனை ஆசீர்வாதங்களையும் நிர்வகிக்கிற அந்த கிருபையை அவர் நமக்கு தருவாராக. ஜெபத்தில் தொடங்கி நம்முடைய நேரம்,